ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Karnataka முதல்வர் பதவியை காங்கிரஸ் தேசிய தலைமை வழங்கினால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன் என அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா தனது மனைவி பார்வதிக்கு நிலம் ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு செய்ததாக புகார் எழுந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் தார்வந்த் சந்த் கெலாட் அனுமதி கொடுத்தார். இந்நிலையில் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா பெங்களூருவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்கிஹோலியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பின்னர் பரமேஸ்வரா செய்தியாளர்களிடம் பேசுகையில், முதல்வர் சித்தராமையா மீதான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதில் என்ன முடிவு வரும் என யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விவாதித்தோம். சித்தராமையா, டி கே சிவகுமாருக்கு எதிரான நடவடிக்கைகளை காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எதிர்க்கிறோம். சித்தராமையா முதல்வர் பதவியில் இருந்து விலகுவது குறித்து காங்கிரஸ் மேலிடம் முடிவெடுக்கும். அதே நேரம் மேலிட தலைவர்கள் முதல்வர் பதவியை எனக்கு வழங்கினால் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். கர்நாடகாவில் பட்டியல் வகுப்பைச் சேர்ந்தவர் முதல்வராக வர வேண்டும் என்பது எங்களின் நீண்டகால கோரிக்கை. அதனை தக்க சமயத்தில் வலியுறுத்துவோம் என்று பரமேஸ்வரா பேசியுள்ளார். அவரது இந்த கருத்து கர்நாடக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.